ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற சின்ன சின்ன விஷயத்தினால நம்ம மிகப்பெரிய வாய்ப்புகளை இழக்கிறோம். நம்ம என்ன கிடைக்கணும்னு போராடுறோமோ அது கிடைக்காம போகிறதுக்கு காரணம் யார்? நம்ம வாழ்க்கையில் நம்ம இழக்கிறதெல்லாம் எதனால் இழக்கிறோம், அதை நம்ம எப்படி அடைவது, எதை மாற்றிக்கிட்டோம், என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாகவும் வெற்றிகரமானதாகவும் நம்ம நினச்சதை நோக்கத்தை அடையிறதுக்கு ஆன வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் பெயர் செல்வம். செல்வம் என்பவர் ஒரு படித்த பட்டதாரி இளைஞர். இவர் ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவர் ந படிக்கும் பொழுதே நன்றாக படித்து நல்ல ஒரு மார்க் எடுத்து நல்ல ஒரு காலேஜ்லேயும் சீட்டு கிடச்சி ஒரு படித்ததற்கேற்றவாறு ஒரு மதிப்புக்குரிய வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் வாழ்கிறாரு செல்வம். எல்லா வகையிலையும் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுனால அவர் எப்பயுமே கொஞ்சம் ஜாலியாகவும், அவருக்கு என்ன தேவைங்கிறத, நம்மளுக்கு எல்லாமே தான் கிடச்சிருச்சே, நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நல்ல வேலையில் இருக்கிறோம், எங்கே போனாலும் நம்மளுக்கு வேலை கிடைக்கும், எங்கே வேணாலும் நம்ம வேலை செய்யலாம் அப்படிங்கிற இதில் கொஞ்சம் அலட்சியமாகவும் ஒரு வேலைகளை பார்ப்பார். கஷ்டப்பட்டு அவருக்கு எதுவும் கிடைக்கல இல்லையா, அதனால் வேலையில் கொஞ்சம் அலட்சியத்தையும் காட்டினார் செல்வம். அந்த அலட்சியம் என்னாச்சு அப்படின்னா அவருக்கோட பணிகளில் அந்த அலட்சியத்தோட தாக்கம் ஏற்பட்டுச்சு. எந்த வேலை கொடுத்தாலும் கொஞ்சம் அலட்சியமாக செஞ்சுக்கலாம், இப்போ செய்யாட்டினா அப்புறம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனமும் அவருக்குள்ளே உருவாச்சு. பொறுமையாக எல்லா வேலையும் டிலே பண்ண ஆரம்பித்தார். எந்த வேலை செய்யணும் அப்படின்னாலும் அதில் ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. கம்பெனியில் இவரை கூப்பிட்டு கண்டித்து, இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சே ஆகணும், இதை கண்டிப்பாக முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த வேலையை நான் முடிச்சிட்றேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிட்டப்ப கூட அவர் அந்த வேலையை கண்டிப்பாக முடிக்கலை. முடிக்காமல் அந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையும் உண்டாக்குனார். நஷ்டத்தை உருவாக்குனதை பார்த்த முதலாளி கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் கண்ணா பின்னான்னு திட்டிட்டாங்க. திட்டினதில் ரொம்ப மனமுடைஞ்சு போன செல்வம், நான் என்ன பண்ணேன், என் மேலே என்ன தவறு இருக்குது, நான் நல்லா படித்து நல்ல வேலையில் வந்து இருக்கிறேன், என்னையும் எல்லாரும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவருடைய தப்பை யோசிக்காமலே மற்றவங்களால தான் நம்ம இந்த ப்ராஜெக்டை ஒழுங்காக செஞ்சு முடிக்கலை, மற்றவங்க மேலே தான் குறை இருக்குது அப்படின்னு மற்றவங்கள தான் நினச்சி திட்டிக்கிட்டு இருந்தாரே தவிர, இந்த வேலையிலனா எனக்கு ஆயிரம் வேலை கிடைக்கும், அப்படியே நான் இங்கே வேலை செய்யணும், நம்ம இந்த வேலையை விட்டு போயிடலாங்கிற எண்ணம் அவருக்குள்ளே உருவாச்சு. செல்வம் குழப்பத்தில் இருக்கிறத பார்த்த நண்பர், ஏன்டா இப்படி இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்டார். என்னாச்சா, நீயும் தானே கம்பெனியில் திட்டினதை பார்த்த, என் மேலே என்ன தப்பு இருக்குன்னு என்னைய திட்டுறாங்க, நான் என் வேலையை சரியாக தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு நண்பர், இல்லை, நீ உன் வேலையை சரியாக செஞ்சிருந்தீன்னா இவ்வளோ பெரிய இழப்பு நம்ம கம்பெனிக்கு ஏற்பட்டிருக்காது. உன்னோட வேலையில் நீ கவனக்குறைவாக இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நம்மளுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் என் வேலையில் கவனக்குறைவா? என்கிட்ட என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை நான் செஞ்சு முடித்தேன். என் வேலையில் நான் எந்த குறையும் வைக்கலை அப்படிங்கிறதுல எதையுமே ஏற்றுக்காமல் என் மேலே தப்பே இல்லைங்கிறதுல செல்வம் உறுதியாக இருந்தார். அதுக்கு அவருடைய நண்பர், உன் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத நீ உணராத வரைக்குமே நீ எங்கே தப்பு நடந்திருக்கு, எதனால் இந்த பிரச்சனை வந்துச்சுங்கிறத நீ புரிஞ்சிக்கவே முடியாது. நீ படிக்கிறப்ப எவ்வளோ நடி நல்லா படித்து எவ்வளோ புத்திசாலித்தனமாக மார்க் எடுத்து நல்ல வேலைக்கு வந்த ஒருத்தன், என்னைய மாதிரி நீ கஷ்டப்பட்டு வரல. ஆனால் எங்கே என்ன நடக்குதுங்கிற யோசிக்கிற அளவுக்கு கூட உனக்கு மூளை இல்லையா அப்படின்னு நண்பர் கேட்டதையும், இந்த மாதிரி நீ படிக்கிற நாளையில் படிச்சிருந்த அப்படின்னா நீ படித்து இவ்வளோ ஈஸியாக இந்த வேலைக்கு வந்திருக்க முடியாது. வசதியான குடும்பத்திலேருந்து வந்ததுனால உனக்கு இந்த படிப்போட அருமையும் இன்றைக்கி இவங்க திட்டுறது பெருசாகவும் தெரியுது. எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு படித்து வந்திருந்தீன்னா இந்த வேலையோட அருமை உனக்கு தெரியும்னு செல்வத்தோட நண்பர் செல்வத்துக்கிட்ட சொன்னதையும் செல்வம் ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பித்தார். எதனால் இந்த தப்பு நடந்துச்சு, என்னாச்சு அப்படிங்கிறத உணர ஆரம்பித்தார். எப்பயுமே வே விளையாட்டுத்தனமாக இருந்ததும் தன்னோட வேலையில் ஒரு கவனம் இல்லாமல் அனுப்ப வேண்டிய நேரத்தில் அனுப்பாமல் அந்த லெட்டரை டிலே பண்ணதுனால தான் இந்த ப்ராஜெக்ட் அவங்க கையை விட்டு போய் கம்பெனிக்கு மிகப்பெரிய நஷ்டம் உருவாச்சு. அப்போ தப்பு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, இவர் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் உருவாச்சுங்கிறத உணர்ந்த செல்வம், நம்ம ஏன் கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய நஷ்டத்தை உருவாக்கி கொடுத்தோம், நம்மளால் இது முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்குள்ளே உருவாச்சு. இந்த க நஷ்டத்துலேருந்து கம்பெனியை மீட்டு எடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் அவர் விதைச்சார். தன்னம்பிக்கையும் அவர் ஏற்கனவே எதனால் இழந்தாருங்கிறத யோசித்து இந்த சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டு நம்மளுடைய வேலை என்ன அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணி அடுத்த ப்ராஜெக்ட் நம்மளால் கம்பெனி கிடைக்கணுன்றதில் நைட்டும் பகலுமா அவரே சொந்தமாக அதை உருவாக்கி கம்பெனிக்கு நம்மளால் ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கணும், நம்ம ஒரு நல்ல பேர் வாங்கணும், நம்ம படிக்கிறப்ப எவ்வளோ ஈடுபாட்டோடையும் கஷ்டப்பட்டும் நம்ம படித்தோமோ இன்றைக்கி அதே மாதிரி நம்ம நம்ம வேலையிலையும் ஒரு தன்னம்பிக்கை வேணும்னு முடிவு செஞ்சார். நம்மளால் ஏற்பட்ட நஷ்டத்தை நம்மளே சரி பண்ணணும்னு முடிவு பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ராஜெக்ட் அனுப்பி இருக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்ட அதே செல்வம் நைட்டும் பகலும் தூங்காமல் இவரே புதுசாக ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி கம்பெனிக்கு மிகப்பெரிய லாபத்தை தன்னால் கிடைக்க செய்யணுங்கிற ஒரே முடிவோடையே தன்னோட சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு தன்னம்பிக்கையோடையும் செயல்பட ஆரம்பித்தார். அந்த செயலில் சிறப்பான வெற்றியும் அடைஞ்சார். இவர் எதிர்பார்த்தது போலவே கம்பெனிக்கு பல லட்சங்கள் கோடிகள் நஷ் லாபத்தில் நஷ்டத்துலேருந்து மீண்டு லாபங்கள் கிடச்சிச்சு. இவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் குவிஞ்சிச்சு. இவர் வேலையில் ப்ரமோஷன் கிடச்சி வெளிநாட்டுக்கு சென்று பதவி உயர்வும் அடைஞ்சார்.
சிறப்பான ஒரு வாழ்க்கையும் வாழ ஆரம்பித்தார். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, செல்வம் அப்படிங்கிறவர் படிக்காதவர் கிடையாது, திறமைசாலி அல்லாதவர் கிடையாது. படித்து திறமைசாலியாக இருந்ததுனால தான் நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு இடத்துல வே அமர்ந்திருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட இவர் பண்ண சில சில தவறுகள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வேலையும் சோம்பேறித்தனமாக செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம், எல்லாம் தான் நம்மள்ட்ட இருக்குதேங்கிற அலட்சியமும், இப்போ செய்யாட்டி என்ன, எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நிர்வாகத்து மேலே இவர் வச்சுருந்த நம்பிக்கையும் இல்லை, இவர் மேலேயும் நம்பிக்கையும் இல்லாமல் ரொம்ப ஒரு அலட்சிய போக்காக நடந்துக்கிட்டது தான் மிகப்பெரிய இழப்புக்கு காரணம். அதை உணர்ந்து அடுத்த நொடியில் இருந்து இவருடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்தை இவர் தொடங்க ஆரம்பித்தார். எந்த நேரத்தில் நம்ம எதை செய்யணுமோ அதை அந்த நேரத்தில் செஞ்சே முடிக்கணுங்க. எந்த நேரத்துலையும் அலட்சியப்படுத்தி சோம்பேறித்தனத்தை அதில் காட்டக்கூடாது. நம்ம சோம்பேறித்தனம் நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். எந்த வேலை செய்கிறப்பையும் நம்ம இதை செய்யலான்னு ஒரு முடிவு பண்ணுவோம். ஆனால் சரி நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம், சரி நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். நம்ம செய்ய ஆரம்பிக்கிற காரியம் சரியானதாக இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சரியானது தானா அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடணும். எதையும் அலட்சியப்படுத்தக்கூடாது, சோம்பேறித்தனத்தை அதில் காட்டக்கூடாது. நம்மளோட வெற்றிக்கான தடைக்கெல்லாம் ஃபஸ்ட்டு இருக்கிறதே சோம்பேறித்தனம் தான். சோம்பேறியை தூக்கி போட்டுவிட்டு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. சிறப்பான வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் V T R Shaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.